SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான விலையில் அரிதான கலரில் ஒரு அட்டகாசமான ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன ஈத்தில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே முக்கியமான விஷயம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ரெட்டின் சட்டை மாடு, ரொம்ப அரிதான கலர் மாடுங்க. நல்லா ஃபுல்லாகவே ரெட்டு, சுத்தமான சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய மாடு. அதுலேயும் சட்டை சேர்ந்துருக்கு அப்படின்றது நல்ல ஒரு அருமையான கலருங்க. சிவப்பும் ஒயிட்டும் சேர்ந்த கலர், நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இன ஒரு 10 நாள் இல்லை ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அரிதான கலரில் ஒரு அட்டகாசமான சினை மாடுங்க. இந்த மாட்டுக்கு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, வெறும் 2 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கணும். நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல காம்பு வளம், நல்ல மடிக்கூச்சம் இல்லாத அமைதியான பொறுமையான குணம் கொண்ட மாடு. நல்ல மேய்ச்சல், தண்ணி, தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். ரொம்ப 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 இளமையான மாடுங்க. பார்த்துங்க, 2 பல்லுக்கு ரெண்டாம் ஈத்துக்கு வந்துருச்சு மாட்டை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக இன்னும் ஒரு 6-7 ஈத்து கண்ணை மூடிட்டு மாட்டை வாங்கலாம். ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அழகான கலர் பேட்சோடு இருக்குது, நல்ல முகலட்சணத்தோடு இருக்குது, நல்ல பாடி உயரத்தில் இருக்குது, நல்ல நீட்டு போக்கான மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு இளம்பொருள், அருமையான மாடுங்க. மற்றதெல்லாம் பால் புல் அப்படியே இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடாகவே தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக கிளைமேட் தாங்க நல்ல மாடாக இருக்கும். ஒரு 13 லிட்டர் கறவைக்கு ஏற்ற அருமையான மாடாக இருக்கும். இந்த மாட்டுக்கு என்ன விற்பனை விலை கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 47,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு ஆவரேஜான உடலமைப்புங்க. இளம்பொருள் தான். நம்ம மாட்டை நல்லா பக்குவப்படுத்தினா அடுத்து ஈத்து கூட தாராளமாக ஒரு 6 பல்லுக்கு மாட்டை சேல்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். 13 லிட்டர் இந்த ரெண்டாம் ஈத்துக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வளமான சினை மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.